ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன். தேய்பிறையின் குறுநுனியில் நான் அமர்ந்து மென்காற்றின் மெல்லிசையில் மெட்டெடுக்க ஆசைப்பட்டேன். சுற்றி வரும் பூமி பந்தில் ஏறி புவியீர்ப்பு விசையை புது இசையாய் இசைக்க ஆசைப்பட்டேன். செவ்வாய் கிரகத்தில் விதை விதைக்க ஆசைப்பட்டேன். வானுலகிற்கு சென்றவரை எல்லாம் மானுலகிற்கு வரவழைக்க ஆசைப்பட்டேன். மண்ணுலக ஆடைகளை பொன் மின்னுலகில் துணிதுவைத்து சூரியனில் தூய காற்றில் துணி உலர்த்த ஆசைப்பட்டேன். யாருக்காக ஆசைப்பட்டேன்? ஊருக்கா, உனக்கா, எனக்கா? தூய ஆத்மாவிற்காக ஆசைப்பட்டேன். தூங்கும் புனித மனிதத்திற்கு ஆசைப்பட்டேன். கிடைக்குமா, இருக்குமா, இல்லை இனிதான் பிறக்குமா? மனிதத்திற்கும் மனிதம் தாண்டும் அன்பிற்கு மட்டுமே ஆசைப்பட்டேன். இவை எல்லா உருகொண்ட ஒரு உயிர் இருந்தால் கூட்டி வாருங்கள், நான் கண்ட ஆடை கொண்டு அலங்கரித்து அனைத்து உயிர்களின் அன்பின் வடிவாய் அருள் பெற ஆசைப்பட்டேன். இக்கவிதை அன்பின் வழி மட்டும் செல்லும் அனைத்து உயிர்களுக்கும் சமர்ப்பணம். இனி அன்பின் வழி செல்லவிருக்கும் அன்பர்களுக்கும் சமர்ப்பணம். ஆசைப்படுவது பா. முத்துக்குமார், 17/5/2024. இரவு மணி 11:21.